Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஆமீன். உலகத்துல பாத்தீங்கன்னா போராட்டம், உபத்திரவங்கள், கண்ணீர்கள், கவலைகள் நிச்சயமா உண்டு. ஆனா அதெல்லாம் எதிர்த்து நிக்கிறதுக்கு கர்த்தர் நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆடையை கொடுத்திருக்காரு, உடையை கொடுத்திருக்காரு. அதுதான் சர்வாயுத வர்க்கம். வசனம் என்ன சொல்லுதுன்னா, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 11 வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த ஆடையை அணிஞ்சிட்டு நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனா இருக்காரு. எந்த பொல்லாப்பு, எந்த விதமான உலகத்துல எந்த பிரச்சனையும் நம்மளை நேராதபடிக்கு அந்த ட்ரெஸ், அந்த உடையை நம்ம பாதுகாக்கும். அது எந்த உடை என்ன தெரியுங்களா? ரட்சணியம் என்னும் தலைச்சீரா, நீதி என்னும் மார்க்கவசம், சத்தியம் என்னும் இடைக்கச்சை, சுவிசேஷ ஆயத்தம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், இருபுறமும் கருக்குள்ள வேதவசமாக பட்டயம், இது எல்லாவற்றையும் அணிந்து கொண்டு ஜெபிக்கிறேன் கர்த்தாவேன்னு சொல்லி போராடி ஜெபிச்சு பாருங்க. எந்த பிரச்சனையும் உங்களை அணுகாது, எந்த போராட்டமும் உங்களை தொடாது. உலகத்துல எந்த பிரச்சனை போராட்டம் வந்தாலும் உங்களை அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். இந்த விசேஷ சர்வாயுதங்களை அணிந்து கொண்டு நம்ம போராடி ஜெபிக்கும் போது நம்ம வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும், போராட்டங்கள், உபத்திரவங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாம் நம்ம விட்டு ஓடி போகும். ஏன்னா கர்த்தர் நம்மளை பாதுகாக்க தேவனாக இருக்கார். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, போராடி ஜெபம் பண்ணுங்க. வசனம் சொல்லணும்னா, நம்ம உங்களுக்கு எனக்கும் போராட்டம் உண்டு, ஆனா மாம்சத்தோடு ரத்தத்தோடு இல்ல. இப்பிரபஞ்சத்தில் லோகாதிபதியோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வானபுரைந்து சுற்றித் திரியும் பொல்லாத ஆவிகளோடும் உனக்கு எங்களுக்கு எனக்கு போராட்டம் உண்டுங்க. தானியேல் ஜெபிக்கும் போது பாத்தீங்கன்னா உடனே உத்தரவு புறப்பட்டது. ஆனா அந்த உத்தரவு வந்து அவன் கையில அவனுக்கு சேராதபடிக்கு வான மண்டலத்துல பாத்தீங்கன்னா ஒரு போராட்டம். பெர்சியர் அதிபதி என்ன பண்ணானா, போராடிட்டு இருந்தானா. 21 நாள் போராடிட்டு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு பதில் கிடைச்சிச்சான். அதே போல நம்மளோட ஜெபமெல்லாம் கர்த்தர்ட்ட போய் சேருது. ஆனா பதில் வர்றதுக்கு ஒரு தடை, வானபுரையும் சுற்றி திரியும் பொல்லாத ஆவிகள் அதை தடை பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணணும்? இந்த சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டு கர்த்தருக்காக இன்னைக்கு சேனையா நிக்கிறோம்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம இருக்க எல்லா தடைகளும் நீக்கப்படும், ஆசீர்வாதம் தானா தேடி வரும். விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க, போராடி ஜெபம் பண்ணுங்க, தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.